நாம் ஆய்வு செய்ய இருப்பது வைகோ அவர்களுடைய ஜாதகத்தை. திராவிட முன்னேற்றக் கழகத்திலே முன்னணி தலைவராகவும் மிகச்சிறந்த பேச்சாளராகவும் ஆளுமை மிகுந்த அரசியல்வாதியாகவும் இருந்தவர். பாராளுமன்றத்திலே பலரையும் நடுநடுங்க வைத்தவர் என்று சொல்லுவார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்திலிருந்து வெளிவந்து மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஆரம்பிப்பதற்காக சென்னையிலே மிகப்பெரிய ஒரு அந்த துவக்க நாள் நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு இன்று வரை இந்திய அரசியலிலே மிகப்பெரிய ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. மாலை 4 மணிக்கு சென்னையிலே தொடங்கிய அந்த ஊர்வலம் நள்ளிரவையும் தாண்டி அதிகாலை வரை அந்த ஊர்வலம் சென்றதாக ஒரு வரலாற்று பதிவு இருக்கிறது. அந்த அளவிற்கு தமிழகத்திலிருந்து எல்லா பகுதிகளிலிருந்தும் வாகனங்கள் சென்னையை நோக்கி அணிவகுத்து வந்திருக்கின்றன. அவ்வளவு வாகனங்கள், அவ்வளவு எழுச்சி. திமுக அதிமுகவிற்கு மாற்றாக மதிமுக இருக்கும் என்று பல நடுநிலையாளர்களால் சொல்லப்பட்ட காலகட்டம். மிகப்பெரிய ஒரு எழுச்சியை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்றது என்பதும் வரலாறு. அவ்வளவு எழுச்சி பெற்று ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவானவர். அந்த அளவிற்கு எழுச்சி இன்றி எந்த கட்சியை எதிர்த்து அரசியல் இயக்கம் கண்டாரோ அதே கட்சியிலே இணைந்து செயல்படக்கூடிய நிலைக்கு அவரது அதிகாரங்கள் ஏன் சுருங்கியது, அதற்கான காரணங்கள், கிரக நிலைகள் அவரது ஜாதகத்திலே எப்படி இருக்கிறது என்பதை நாம்